யார் அந்த 4 பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள்? அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு? டெல்லியில் இருந்து வெளியான தகவல். தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிந்ததை தொடர்ந்து தமிழக பாஜகவில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட போதே முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்ட பின்பு புதிய மாநில நிர்வாக பட்டியலில் யாரெல்லாம் இடம் பிடிக்கப் போகிறார்கள் என்கின்ற பரபரப்பு நீடித்து வந்தது. தொடர்ந்து 2 முறை ஒரே பொறுப்பில் இருந்தவர்களுக்கு மீண்டும் அதே பொறுப்பு பாஜகவில் வழங்கப்படாது என்பது பாஜக கட்சியின் விதிகளில் ஒன்று என்பதால் மாநில அளவில் தொடர்ந்து 2 முறை ஒரே பொறுப்பில் இருந்து வந்தவர்கள் அதே பொறுப்பில் வகிக்க வாய்ப்பில்லை. இந்த நிலையில் மாநில நிர்வாக பட்டியல் தமிழக பாஜக தலைமை இறுதி செய்து தற்பொழுது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழக பாஜக பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி ஆகியோர் டெல்லி பாஜக தலைமையிடம் சமர்ப்பித்து இருக்கிறார்கள். மேலும் மாநில நிர்வாக பட்டியலுடன் டெல்லி சென்ற பாஜக மாநில தலைவர் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவுடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். தமிழக பாஜக தலைமை இறுதி செய்த மாநில பட்டியலில் மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் பாஜக தேசிய தலைமை செய்ய வாய்ப்பில்லை என்றும் சிறு சிறு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் நடக்க வாய்ப்புள்ளது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். மேலும் தற்பொழுது தமிழக பாஜக மாநில பட்டியலை பரிசீலனை செய்யும் தேசிய தலைமை வரும் 27ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக தமிழக பாஜக மாநில பட்டியலை வெளியிடும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜகவில் மாநில தலைவருக்கு அடுத்தபடியாக அதிகாரமிக்க பதவியாக பார்க்கப்பட்டு வருவது மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பு. மாநில தலைவருக்கு அடுத்தபடியாக துணைத் தலைவர் பொறுப்பு இருந்தாலும் கூட மாநில பொதுச் செயலாளர்கள் மட்டுமே பாஜக தலைமை முக்கிய முடிவுகள் எடுக்கும் மைய குழுவில் இடம்பெறுவார்கள். அந்த குழுவில் பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு மாநில அளவில் கடும் போட்டி நிலவி வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவராக 4 நபர்கள் நியமிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த முறை 5 மாநில பொதுச் செயலாளர் இருந்த நிலையில் இந்த முறையில் 4ஆக குறைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த 4 பொதுச் செயலாளர்கள் யார் என்கின்ற தகவலும் கசிந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் MP KP Ramalingam பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னையில் போட்டியிட்ட வினோஜ் பி செல்வம் பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் மேயர் கார்த்தியாயினி தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளராக பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மொத்தம் 4 மாநில பொதுச் செயலாளர்கள் கொண்ட பட்டியலில் 3 பேர் யார் என உறுதிப்படுத்தும் டெல்லி வட்டாரங்கள், மற்ற ஒருவர் யார் என்கிற தகவல் உறுதிப்படுத்தும் வகையில் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து இன்னும் வெளியாகவில்லை. மேலும் இந்த பட்டியலில் துணைத் தலைவர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் அடங்கியோர் ஆகிய பெயர்களும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மாநில பட்டியல் வெளியான பின்பு அடுத்து ஆகஸ்ட் மாதம் புதிய பாஜக தேசிய தலைவர் நியமிக்கப்பட்ட பின்பு தேசிய அளவில் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.